அம்மா.
நன்றி.
நன்றி அம்மா. அடுத்த அமர்வாக இரண்டாவது அமர்வின் தொடக்கமாக தேதி இந்து கல்லூரி நாகர்கோவில் செல்வி பே நா ஈஸ்வர பிரியா அவர்களை எழுத்தாளர் சுஜாதா எழுதிய இரத்தம் ஒரே நிறம் என்ற நூல் குறித்து மதிப்புரையாற்ற அன்போடு அனைவர் சார்பாக அழைக்கின்றோம்.
நீங்க பேசுற கேட்கவே இல்ல.
கேக்கலம்மா, நீ பேசுற கேட்கல. ஈஸ்வரபிரியா, நீ பேசுறது ஒண்ணும் கேட்கலம்மா. மைக் ஆன் பண்ணு.
இப்ப கேக்க சார்.
இப்ப கேக்குது, இப்ப கேக்குது.
இளந்தமிழர் இலக்கிய பேரவை மற்றும் தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரி இணைந்து நடத்தும் புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு எடுத்திருக்கின்ற நூல் ஆசிரியர் சுஜாதாவினுடைய ரத்தம் ஒரே நிறம் என்கிற நூலாகும். இவர் சுஜாதா ஆசிரியர் சுஜாதா வந்து ஒரு அறுபத்தி எட்டு புதினங்கள், எட்டு குறு புதினங்கள், எட்டு திரைப்படங்கள் எழுதியிருந்தாலும் எனக்கு அவரை கவர்ந்த நூலாக இருப்பது ரத்தம் ஒரே நிறம் என்கிற நூலாகும். இந்த ரத்தம் ஒரே நிறம் என்கிற நூல் வந்து எதை எல்லா மனிதர்களும் வந்து ஒரே இனத்தை சார்ந்தவர்கள் தான். இதுல உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க என்ற பாகுபாடு எந்த இனத்துக்கும் கிடையாது. எல்லா மதமும் எல்லா ஜாதியும் எல்லாமே ஒரே கருத்தை தான் கூற வருகிறது. இன்னொன்னு, வெள்ளையர்கள் எந்த அளவுக்கு நம்மளை அடிமையாக வைத்திருந்தாங்க, போரா இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு எந்த அளவுக்கு அடிமைப்படுத்தப்பட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கருவை மையப்படுத்தி தான் சுஜாதா வந்து இந்த நூலை வந்து எழுதியிருக்காங்க. இந்த நூல்ல பார்க்கும்போது முதல்ல வந்து எதை எந்தெந்த கதாபாத்திரங்கள் இருக்குன்னா, முத்துக்குமரன் என்கிற கதாபாத்திரம் தான் இதுல முக்கியமான கதாபாத்திரமாக இடம்பெறுவது. அதற்கு பிறகு வெள்ளையர்களை வந்து குறிப்பிட்டு இருப்பாங்க. இதுல சுஜாதா எழுதும் போது அவருடைய கருத்தை மட்டும் எழுதாம நிறைய நூல்களை இருந்து சுதந்திரத்திற்காக போராடின கருத்துக்களையும் வெள்ளையர்கள் எந்த அளவுக்கு நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருந்தாங்க அப்படிங்கிற கருத்துக்களையும் மையப்படுத்தி தான் இந்த என்கிற நூலை வந்து எழுதியிருக்காரு.
கதாபாத்திரமாக முக்கியமா யார் இடம்பெறுவாங்கன்னா முத்துக்குமரன் என்பவர் இடம்பெறுவாரு. அதற்கு பிறகு வெள்ளையர்களாக யாருன்னா மக்கன்சி என்பவர் இடம்பெறுகிறாரு. அதற்கு ஆஷ்ரி என்கிற ஒரு வெள்ளையனும் வந்து முக்கிய கதாபாத்திரங்களாக வந்து இடம்பெறுவாங்க. முதல்ல முத்துக்குமரனை பார்க்கும்போது சென்னைக்கு அருகில இருக்கக்கூடிய ஆலம்பாக்கம் என்கிற ஒரு கிராமத்துலதான் இந்த முத்துக்குமரன் வந்து பிறக்கான். ஆனா அந்த முத்துக்குமரன் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவனா கேட்டா கிடையாது. அவன் வந்து ஒரு வட இந்திய பகுதியை சார்ந்தவன். இந்த வட இந்திய பகுதினா அவனுடைய கொள்ளு தாத்தா வந்து வட இந்திய பகுதியை சேர்ந்தவர். அதற்கு பிறகு அவங்க வந்து அஹ் தொழில் காரணமாக தமிழ்நாட்டிற்கு வந்ததாக கூறியிருக்காங்க. இந்த முத்துக்குமரன் வந்து ஒரு எளிமையான ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். விவசாய குடும்பத்தை சேர்ந்திருந்தாலும் இவனுக்கு ஒரு கலை மீது அதிக ஆர்வம் இருக்கும். என்ன கலைன்னா சிலம்பாட்ட கலையில மிக தேர்ச்சி பெற்றவனாக முத்துக்குமரன் இருப்பான். ஊர் கோயில்ல எப்ப திருவிழா நடந்தாலும் இந்த முத்துக்குமரனுடைய சிலம்பாட்டம் வந்து முக்கியமாக இருக்கும். அவனை ரசிக்கிறதுக்கு வேண்டிய அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே வந்து கூடி வருவாங்க. அப்ப முத்துக்குமரன் வந்து சிலம்பாட்டம் ஆடிட்டு இருக்கும் போது இந்த மக்கன்சி என்கிற வெள்ளையன் வந்து வாரான். இந்த மக்கன்சி என்கிற வெள்ளையன் வந்து என்ன பண்ணுவான்னா, நீ என்ன சிறந்த வல்லவனா, உன்னை விட யாரும் சிலம்பாட்டம் ஆட முடியாதா அப்படின்ட்டு முத்துக்குமரனை வந்து ஒரு இலக்காரமாக கேட்கக்கூடிய நிகழ்வு நடைபெறும். அப்ப நடைபெறும் போது முத்துக்குமரன் சொல்லுவான், உனக்கு தைரியம் இருந்தா என் என் கூட வந்து சிலம்பாட்டம் ஆடிப்பாரு, உன்னால ஜெயிக்க முடியுமா பாக்கேன் அப்படின்ட்டு முத்துக்குமரனும் பதிலுக்கு பேசக்கூடிய நிகழ்வு. இது நடந்துட்டு இருக்கும் போது மக்கன்சி நான் தயாரா இருக்கேன், உன் கூட சிலம்பாட்டம் ஆடலாம் அப்படின்ட்டு மக்கன்சி தன்னுடைய குதிரையில இருந்து இறங்கி முத்துக்குமரன் கூட சிலம்பாட்டம் ஆடறதுக்கு வரான். இப்ப சிலம்பாட்டம் ஆட வரும்போது என்ன நடக்குன்னா, இத மக்கன்சி என்னன்னா ஒரு மிக நல்ல போதையில இருப்பான். சிலம்பாட்டம் ஆட வரும்போது நல்ல போதையில இருக்கும் போது இந்த முத்துக்குமரன் ரெண்டு பேரும் சிலம்பாட்டம் ஆடிட்டு இருப்பாங்க. எப்படியாவது மக்கன்சி வந்து சிலம்பாட்ட முறை தெரியாத, ஆனா கம்ப வைத்து எப்படியாவது அவனை அடிச்சு வீழ்த்திடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மக்கன்சி வந்து போதையோட வந்து சிலம்பாட்டம் ஆட வரான். இப்ப போதையோட வந்து சிலம்பாட்டம் ஆட வரும்போது ரெண்டு பேருக்கு இடையில சிலம்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. நடக்கும்போது மக்கன்சி இவனை கம்ப வச்சு தடு, அதாவது கீழே எப்படியாவது தள்ளி விட்டுறணும், அடிச்சாவது அவனை வீழ வைக்கணும் அப்படின்ட்டு நினைப்பான். நடக்கும்போது முத்துக்குமரன் என்ன பண்ணுவான்னா, அவன் நம்மளை வந்து அடிக்கதான் வந்திருக்கான், சிலம்பாட்டம் ஆடணுங்கிற எண்ணத்துல வரல, அடிக்கதான் வந்திருக்கான் அப்படின்ட்டு முத்துக்குமரன் புரிஞ்ச முத்துக்குமரன் வந்து மக்கன்சி வந்து கீழே தள்ளி விட்டுருவான்.
கீழே தள்ளி விட்டதும் மக்கன்சிக்கு என்னன்னா ஒரே அவமான அவமானப்படுவான். ஏன்னா தன் படைக்கு முன்னாடி தான் வந்து மண்ணுல வீழ்ந்து விட்டேன், என்ன வந்து மண்ணுல வீழ வைத்து விட்டான் அப்படிங்கிற கோவம் வந்து இப்ப மக்கன்சிக்கு இருக்கு. அதுவும் போதையில இருக்கும்போது ரொம்ப ஆக்ரோஷமான கோபமானது மக்கன்சிக்கு இருக்கு. இப்ப என்ன பண்றான்னா இவனை எப்படியாவது அடித்து கொல்ல வேண்டுங்க எண்ணம் வந்து மக்கன்சிக்கு வருது. கொல்லணுங்கும் போது தன்னை அவன் வைத்திருக்கக்கூடிய வாளு இடுப்புல சொறி வச்சிருக்க அந்த வாளை எடுத்து முத்துக்குமரனை எப்படியாவது கொல்லன்ட்டு வாரான். முத்துக்குமரனை கொல்ல வரும்போது என்ன நிகழ்வு நடக்குன்னா முத்துக்குமரனுடைய தந்தை வந்து இடையில வந்து விழுந்துகாரு. இப்ப அந்த வாளு யாருக்கு மேல, முத்துக்குமரனுடைய தந்தைக்கு மேல அந்த வாளானது வெட்டுப்படுது. இதனால முத்துக்குமரன் தன்னுடைய தந்தையை வந்து இழந்து விடுகான். இப்ப முத்துக்குமரனுக்கு என்ன என்ன தோணுதுன்னா, என்னுடைய தந்தையை வந்து இந்த வெள்ளையன் வந்து கொன்னுட்டான். அதாவது ஒரு சிலம்பாட்டம் ஆடி பார்க்கலமாக ஆரம்பித்த எண்ணம் இப்போ ஒரு உயிரையே காவாங்கக்கூடிய நிலைக்கு வந்து வந்து விட்டது. என்னுடைய தந்தையை கொன்னுட்டான் அப்படின்ட்டு இவன் எப்படியாவது அவனை கொல்லணும்ட்டு மக்கன்சி கொல்லணுன்ட்டு போறான். ஆனா மக்கன்சி அங்க இருந்து குதிரை மூலமாட்டு தப்பித்தோடுகிறான். இப்போ தப்பித்து போன பிறகு கொஞ்ச நாள் வந்து முத்துக்குமரன் கண்ணுல படக்கூடாது அப்படின்ட்டு பதுங்கி இருக்கான். இதற்கு அடுத்ததாட்டு சுஜாதா இன்னொரு வெள்ளையனை கொண்டு வராரு. அவன் பேரு வந்து ஆஷ்ரி என்கிற ஒரு கதாபாத்திரம் இதுல வருது. இந்த ஆஷ்ரி வந்து ஒரு வெள்ளைக்காரன் தான். ஆனா வெள்ளைக்காரன் எல்லாரும் வந்து நல்லா கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆஷ்ரி வந்து ஒரு நல்லவனாக தான் இருக்காரு. ஏன்னா ஆஷ்ரி வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், வெள்ளையனாக இருந்தாலும் மக்கள் கூடாது, நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து ஆஷ்ரி இருக்கான். இப்ப இதுல வந்து ஆஷ்ரியை கூறும்போது எதுல கூற வரான்னா, இங்கிலாந்து படைகள்லாம் எப்படி இந்த நம்ம நாட்டுக்கு வந்து, அதாவது ஒரு பொருளை வந்து பரிமாற்றம் செய்வதற்காக நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. பரிமாற்றம் செய்ய வரும்போது அரசர்களுக்கு பரிசுகளை கொடுத்து ஏமாற்ற தொடங்கினாங்க. இந்த பரிசுகள் வந்து இந்த அரசர்களை கவரும் போது குத்தகைக்கு நிலங்கள் நிலங்களை எடுத்து ஆக்கிரமிக்க தொடங்கிதான் வெள்ளையர்கள் நம்மளை வந்து அடிமைப்படுத்த தொடங்கி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து சுஜாதா இருக்காரு. அடுத்தபடியாட்டு ஆஷ்ரி கூறும்போது ஆஷ்ரி வந்து ஒரு வெள்ளை இனத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் அவன் வந்து யாரையும் எந்த ஒரு மக்களையும் அடிமைப்படுத்தாம துன்புறுத்தாம நம்ம நாட்டை ஆளணும் அப்படிங்கிற ஒரு சிறந்த எண்ணத்தை கொண்டிருக்கான்னு கூறுக்காரு. இதற்கு அடுத்தபடியாட்டு ஆஷ்ரி வந்து எதுல கூற வருவார்னா, ஒரு விதவை பெண்ணுடைய இறப்பின் மூலமாக கூற வராது. ஒரு இளம் விதவை வந்து இறந்த பிறகு அந்த இளம் விதவையை வந்து என்னன்னா இளம் விதவை, அதாவது அவனுடைய கணவன் இறந்த பிறகு அந்த இளம் விதவையை வந்து உடன்கட்டை அதாவது அவனுடைய உடம் உடன்கட்டை ஏறக்கூடிய நிகழ்வு நடைபெறும். அப்ப அந்த மக்கன்சி என்ன பண்ணுவான்னா உடன்கட்டை ஏற வைத்துட்டு மக்கன்சி வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அதாவது தீயில வந்து ஒரு உயிரான் இருக்கும் போதே எரிந்துகிட்டு இருக்கு என்கிற எண்ணத்துல வந்து மக்கன்சி வந்து ரொம்ப சிரிச்சுட்டு இருப்பான். அப்ப அந்த ஆஸ்ட்ரி சொல்லுவான், நீ ஏன் எதுக்கு இப்படி சிரிக்க, ஒரு உயிரை வந்து உடன்கட்டை ஏற வைத்துட்டு இப்படி சிரித்துட்டு இருக்க, பிற உயிரை வந்து துன்புறுத்த கூடாது அப்படின்ட்டு ஆஸ்ட்ரி வந்து தன்னுடைய கருத்தை கூறுவான். ஆஸ்ட்ரி தன்னுடைய கருத்தை கூறினால இந்த வெள்ளையன் கூறுவான், நம்ம இங்கிலாந்து ராணி வந்து நம்மளை இங்க வந்து பிற இந்தியர்களை வந்து அடிமைப்படுத்தி தான் வைக்க சொல்லியிருக்காங்க, யாருக்கும் சாதகமாக இங்க வைக்க நம் சாதகமாக பாசத்தோட யாரையும் அரவணைத்து வைக்க சொல்லல, நம்ம ராணியே மகிழ்ச்சியாக இருக்கும் போது நம்ம மட்டும் ஏன் மகிழ்ச்சியாக இருக்க கூடாது அப்படின்ட்டு, நீ எனக்கு கீழே தானே இருக்க, நீ வந்து எனக்கு நல்ல கருத்துக்களை எதையும் வந்து இங்க சொல்ல வேண்டாம், உனக்கு பார்க்க விருப்பம் இருந்தா பாரு, இல்லைன்னா வெளி தள்ளி போன்ட்டு ஆஸ்ட்ரிக்கு மேல கோவப்படும். ஆனா இந்த ஆஸ்ட்ரிக்கு என்னன்னா மக்களை துன்புறுத்துகிறது இது எல்லாமே வந்து பிடிக்காம இருக்கு. எதுக்காக மக்கன்சி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், நீ பண்ணதுக்கு எல்லாம் உனக்கு ஒரு நாள் இது எல்லாம் திருப்பி நடக்கும் அப்படின்ட்டு கோவத்தோட இருக்கான். இதுக்கு அடுத்தபடியாட்டு சுஜாதா என்ன கூறனா, சிப்பாய் கழகத்தினுடைய தாக்கத்தை வந்து இதுல கூற, சிப்பாய் கழகம் எப்படி இருந்து இந்த சிப்பாய் கழகத்தின் மூலமாக வெள்ளையர்கள் எந்த அளவுக்கு நம்மளை அடிமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதையும் வந்து இதுல கூற வராரு. இதுக்கு அடுத்தபடியாட்டு வட இந்தியர்களுடைய தாக்கம், அதாவது வட இந்தியர்கள் எல்லாம் நம்ம நாட்டுக்கு வந்து எப்படி வந்தாங்க, இந்த வட இந்தியர்கள் மூலமாக எந்த அளவுக்கு இப்ப பார்க்கும்போது முத்துக்கும முத்துக்குமரன் இவன் கூட என்னது வட இந்திய இனத்தை சேர்ந்தவன். ஆனா வட இந்தியனாக இருந்தாலும் ஒரு இந்தியனாக இருக்கான். ஆனா இந்த மக்கன்சிக்கு என்னன்னா கருப்பு இனத்தை சார்ந்த மக்களை எல்லாம் அடிமைப்படுத்தி வைக்கணும், அந்த கருப்பு இனத்தை சார்ந்த மக்கள் எல்லாரும் அடிமைப்படுத்தக்கூடியவங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கான். இதுல வட இந்தியர்களை கூறும்போது வட இந்தியாவில இருந்து முக்கியமாக என்னென்ன நாடெல்லாம் குறிக்கணும், கல்கத்தா, காசி, கான்பூர், லக்னோ போன்ற இடங்கள் எல்லாம் கூறியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுல இந்த வெள்ளையர்கள் தான் நமக்கு இந்திய இராணுவத்துக்கு முக்கிய இராணுவ படையில பயிற்சி கொடுப்பதற்காக இந்த வெள்ளையர்கள் வந்து வந்ததாகவும், இதுல பல லட்சம் பேர் வெள்ளை இனத்தை சார்ந்த மக்கள் இருந்ததாகவும் கூறியிருக்காரு. இதுல ப கல்கத்தா படையில மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வெள்ளையர்கள் வந்து இராணுவ பயிற்சிக்கு வந்ததாகவும் கூறியிருக்காரு. இது எல்லாமே பார்க்கும்போது இந்த எல்லாமே கூறாங்க.
முத்துக்குமரன் வந்து மக்கன்சி வந்து எப்படியாவது எதிர்த்து நம்ம யாருமே அடிமை கிடையாது, எல்லாருமே ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற தன்னுடைய குரலை வந்து எழுது குரலை வந்து எழுப்புவா. இப்படி எழுப்பும் போது மக்கன்சி வந்து எப்படியாவது இந்த முத்துக்குமரனை வீழ்த்தணும், இந்த முத்துக்குமரனை எப்படியாவது நான் கொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இதுல தீவிரமாக இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாட்டு இது இதுல முக்கியமாட்டு ஒவ்வொரு இனத்தையும் வந்து குறிப்பாங்க. ஒவ்வொரு இனமும் ஒவ்வொரு இனத்தை சார்ந்த மக்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க அப்படிங்கிற கருத்தையும் இதுல கூறிருக்காங்க. இன்னொன்னு அடுத்ததை பார்க்கும்போது வட இந்தியர்கள் மூலமாக எந்த அளவுக்கு நம்ம நாட்டுல பாதிப்பு ஏற்படுது, அதாவது தொழில் பண்ணுவதற்காக தான் இந்த வட இந்தியர்கள் வந்தாங்க. ஆனா வந்து வேறு குடிபெயர தொடங்கி இங்கு முழுவதுமாக என்னது வட இந்தியர்களுடைய ஆதிக்கமானது அதிகமாக நிலைநாட்டப்பட்டு விட்டது. வட இந்தியர்கள் மூலமாக தான் நம்ம நாடு இன்றைக்கும் அடிமை, இன்னைக்கு கூட வட இந்தியர்களுடைய எண்ணிக்கையானதான் அதிக அளவு காணப்படும். முக்கியமா பார்க்கும்போது வட இந்தியர்களுக்கு குறைவான சம்பளம் கொடுத்த, குறைவான கூலியை கொடுத்தா கூட அந்த வட இந்தியர்கள் அதிகமாக உழைப்பை வந்து ஈட்டுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தையும் வந்து சுஜாதா வந்து இந்த நாவல்ல வந்து கூறிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியா ரத்தம் ஒரே நிறம் பார்க்கும்போது இந்த முத்துக்குமரனுடைய மனதுல என்னென்ன தோணும்னா, நம்ம எல்லாருமே மனிதர்கள் தான், இந்த மனிதர்கள்ல எதுக்கு வெள்ளையர்கள் அடிமைப்படுத்தக்கூடிய இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு இந்த வெள்ளையர்கள் எதற்காக நினைத்துட்டு இருக்காங்க? இதற்கு முக்கியமாட்ட எந்த தலைவருடைய இதை கொண்டு வருவாங்கன்னா கருத்துக்களையும் சுஜாதா வந்து இந்த நாவல்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மக்கள் வந்து நமக்கு இந்தியர்களுக்காக எந்த அளவுக்கு குரல் எழுப்பியிருக்காங்க அப்படிங்கிற கருத்துக்களையும் சுஜாதா இதுல குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா முத்துக்குமரனுடைய மனதில் அடிமையாக இருக்க வேண்டும், வெள்ளையர்கள் நம்மை வந்து எந்த அளவுக்கு ஆட்சி, இதற்கான உரிமையை நாம தான் கொடுத்தது, அவன் வெள்ளையர்கள் வந்து நம்ம நாட்டை ஆட்சி பண்ணக்கூடிய உரிமையை வந்து அவர்களாக எடுத்துக்கொள்ளவில்லை, இந்த உரிமையை கொடுத்தது நாம் தான் கொடுத்து விட்டு இன்றைக்கு நாமளே அவங்க கிட்ட அடிமையாக இருந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு முத்துக்குமரன் வந்து எல்லார்கிட்டையும், அதாவது ஒவ்வொரு ஊர் பகுதியா செஞ்சு எல்லா மக்களுக்கும் வந்து இந்த கருத்துக்களை வந்து எடுத்துரைப்பான். நாம ஏன் மத்தவங்களுக்கு அடிமையாக இருக்கணும், நாம எதிர்த்து நிற்கணும், எதிர் மற்றவர்களுக்கு யாருமே நாம அடிமையாக, வெள்ளையனுக்கு நாம அடிமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை வந்து இதுல எடுத்துரைப்பான். இப்படி முத்துக்குமரன் எடுத்துரைக்கும் போது எல்லாரும் வந்து முத்துக்குமரனுக்கு சாதகமா இருப்பாங்களான்னு கேட்டா இருக்காது. ஏன்னா எல்லாரும் வந்து என்னது வெள்ளையர்களுக்கு பயந்துட்டு இருப்பாங்க.
உயிருக்கு பயந்துகிட்டு வெள்ளையர்களுக்கு சாதகமாக நிறைய பேர் வந்து வெள்ளையருக்கு சாதகமா தான் இருந்திருப்பாங்க தவிர முத்துக்குமரனுக்கு ஆதரவாட்டு பெரும்பாலான பேரு இருக்க மாட்டாங்க. முத்துக்குமரன் வந்து நினைப்பான், நம்ம எதுக்கு இருந்துட்டு இருக்கோம், இத வந்து எல்லாருக்கும் எடுத்துரைத்தாலும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் என்னது பய உணர்வோட தான் பயந்துகிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்கான உரிமையை பெறணும், நம்ம யாருக்கும் அடிமை கிடையாது அப்படிங்கிற எண்ணம் இன்னும் மனிதனுடைய உணர்வுல இல்லை. எந்த ஒரு மனிதனுமே யாருக்கும் யாரும் அடிமையாக இருக்க முடியாது. எல்லா மனிதர்களும் ஒரே எண்ணத்துடன் ஒரே உணர்வு, எல்லா மனிதர்களும் சமம்தான் என்கிற எண்ணம் வந்து இந்த மனிதர்களுக்கு எப்பதான் வரப்போகிறது அப்படின்னு முத்துக்குமரன் எண்ணிட்டு இருக்கும் போது, அப்ப இந்த வெள்ளையனை விரட்டன்னா முதல்ல ஆட்சி கூட வெள்ளையனாக இருந்தாலும் அவன் மக்களை அடிமைப்படுத்த கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கான். ஆனா இந்த மக்கன்சி வந்து எந்த அளவுக்கு அவன் வெள்ளையனா இருந்தாலும் மக்களை வந்து அடிமைப்படுத்த அடிமைப்படுத்த மூலமாக அவனுக்கு அடிமைப்படுத்துறதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது. இந்த மக்கன்சி எப்படியாவது தோற்கடித்து அவனை எப்படியாவது அடிமை அவனை எப்படியாவது அடிமைப்படுத்தி அவன் இந்த நாட்டை விட்டே விரட்டணும் அப்படின்னு திருப்பியும் ஒரு நிகழ்வு நடைபெறும். அதாவது இந்த முத்துக்குமரன் சொல்லுவான், என்னுடைய தந்தையை நீ கொன்னுட்ட, அதாவது ஒரு சிலம்பாட்டம் தான் ஆட வந்த ஆட வந்த நிகழ்வுல என்னுடைய தந்தைய நீ கொன்னுட்ட, இப்ப நான் கூறிய உண்மையாட்ட நீ சிலம்பாட்டம் ஆடவா, சிலம்பாட்டம் ஆட வந்துட்டு என்ன நீ வென்றுட்டன்னா நீ எங்க நாட்டை அடிமையா வைத்திருக்கலாம், இல்லைன்னா நான் வென்றுட்டேன்னா நீ எங்க நாட்டை அடிமைப்படுத்த கூடாது அப்படிங்கிறத வந்து முத்துக்குமரன் தெரிவிப்பான். முத்துக்குமரன் தெரிவித்ததும் இந்த மக்கன்சியும் சரி அப்படின்ட்டு வந்துருவான். இப்போ ரெண்டு பேருக்கும் திருப்பியும் சிலம்பாட்டமானது நடைபெற இருக்கு. இந்த சிலம்பாட்டம் நடைபெறும் போது முத்துக்குமரன் தான் அந்த சிலம்பாட்டத்துல வந்து வெற்றி பெறுவான். இப்ப மக்கன்சி வந்து நம்ம நாட்டை விட்டு வெளியேறுவதாட்ட குறிப்பு. இதுல சுஜாதா குறிப்பிடும் போது அவருடைய கருத்துக்களை மட்டும் கூறாம எல்லா நூல்கள், அதாவது சுதந்திரத்திற்காக போராடிய நிகழ்வு, சிப்பாய் கழகம்னா என்ன, இன்னொன்னு மற்ற நாட்டினர் வந்து நம்மளை அடிமை எந்த அளவுக்கு அடிமைப்படுத்தி வைத்திருந்தாங்க, இன்னொன்னு அடிமைப்படுத்தி வைக்கும் போது நம்ம எதற்காக அடிமையா இருக்கிறோம், நம்ம தான் அந்த வாய்ப்பை வெள்ளையர்களுக்கு கொடுத்தது, அடிமையா வைக்கணும்னா அவங்களுக்கு சாதகமாக, அதாவது பொருட்களை விற்பனை பண்ணுவதற்காக தான் இங்க வந்தாங்க. விற்பனை பண்ண வந்துகிட்டு அந்த பொருட்களை தரும்போது இங்க இருக்கக்கூடிய அரசர்களுக்கே அதிகமான ஒரு ஆசை ஏற்பட்டு வெள்ளையர்கள் பொருட்களை தருவதோடு மட்டும் இல்லாம மன்னர்களுக்கு அதிகமான பரிசுகளை கொடுத்து ஏமாற்ற தொடங்கினாங்க. இந்த மன்னர்களும் அதன் மூலமாக மயங்கிதான் நம்ம நாட்டை குத்தகைக்காக வேண்டி கொடுக்க ஆரம்பித்தாங்க.
குத்தகைக்கு கொடுத்த நிலங்கள் வந்து அதிகமாக பெருக தொடங்கியது. இந்த அதிகமான நிலங்கள் பெருகும் போது இந்த வெள்ளையன் மொத்தமாக நம்ம நாட்டை அடிமைப்படுத்த தொடங்கினான் அப்படின்னு சுஜாதா வந்து நம்ம நாட்டு இந்த அளவுக்கு அடிமையாக இருந்ததற்கான காரணத்தை வந்து தெரிவித்தார். இதுக்கு அடுத்தபடியாட்டு மத சடங்குகள் எந்த அளவுக்கு இருந்தாலும் எல்லா மத சடங்குகளும் ஒரே கருத்துக்களை தான் தெரிவிக்கும். எந்த ஒரு இனமும் தனி இனம் கிடையாது, எல்லா மனிதனும் ஒன்றுதான், எல்லா மனிதர்களும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள் தான். ஜாதி மதம் என்று வேறுபட்டு இருந்தாலும் எல்லா மதங்களும் ஒரே கருத்துக்களை தான் தெரிவிக்கும். இங்க வேற்று மதக்காரன் வேற்று இனத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிற நிலையானது இங்க எதுவும் கிடையாது. ஏன்னா உடம்புல ஓடக்கூடிய ரத்தமானது எல்லோருக்கும் ஒரே ரத்தம் தான் ஓடிட்டு இருக்க தவிர இங்கு ஜாதியும் மதங்களினாலதான் மனிதர்கள் பிரிந்திருக்கிறார்களே தவிர இங்க உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தமானது ஒரே மனிதனுடைய உடம்பில் இருக்கிறது அப்படின்னு இறுதியாட்டு சுஜாதா தன்னுடைய கருத்தை கூறி இந்த நாவலை வந்து நிறைவு செய்கிறார்.
அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவையும் சுதந்திரத்திற்காக போராடிய தமிழர்களை மட்டுமல்லாது வடநாட்டவர்களினுடைய பங்கினையும் இரு வீரர்களுக்கிடையே ஏற்பட்ட முரண்பாடான செயல்பாடுகள், அடிமைத்தனம், அவற்றால் ஏற்பட்ட இழப்புகள், இழப்பினால் ஏற்படுகின்ற துன்பத்தினால் ஏற்படும் அனுபவ சூழலோடு எந்த உயிரையும் கொல்லக்கூடாது என்ற அற உணர்வை பல்வேறு கதாபாத்திரங்கள் மூலம் நம்முடைய அடிமை முறைகளை எடுத்து கூறி அடிமையை ஒழி ஒழிக்க வேண்டும், எந்த விதமான ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் நம் இந்தியா ஒளிர வேண்டும் என்பதை பல கதாபாத்திரங்கள் மூலம் மிக அழகாக எடுத்து கூறிய செல்வி பேனா ஈஸ்வர பிரியா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.